அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி என்னுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து எந்திரவியல் ஆய்வக திறப்பு விழாவில் இங்கே அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய தொடக்க கல்வியினுடைய இயக்குனர் முனைவர் நரேஷ் சார் அவர்களுக்கும் மற்றும் நகராட்சி நிர்வாகம் சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் அனைவருக்கும், மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக இந்த நிகழ்வினுடைய சிறப்பு அழைப்பாளர் என்று சொல்வதை காட்டிலும் எங்களுடைய அழைப்பை ஏற்கும் பொழுதெல்லாம் அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இயக்கம் சார்ந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், துறை சார்ந்திருக்கின்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும், நான் நேரடியாக அண்ணனை சந்தித்து தேதி கேட்பதை காட்டிலும் சில நேரங்களில் நான் அலுவல் காரணமாக தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தேதியை கேட்பது சில நேரங்கள் அப்படி நடையும் இருக்கிறது. அப்படியெல்லாம் நான் கேட்கும் போதெல்லாம் அடுத்த நிமிஷம் எத்தனை மணிக்கு நான் வரணும்னு மட்டும் சொல்லு தம்பி என்று சொல்லி அடுத்த நிமிஷம் பல்வேறு பணிகள் இருந்தாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தினுடைய முதன்மை செயலாளர், மூத்த அமைச்சர், நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்பாக ஏறத்தாழ ஒரு 1,32,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் வகுப்பறைகளெல்லாம் ஒரு 8 வகுப்பறைகளை திறந்து வைத்தது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கு ஒரு 15 மாவட்டங்களில் இது போன்ற இந்த ரோபோட்டிக்ஸ் லேபை திறக்கின்ற நிகழ்வு. அதை எங்கே நம்ம ஆரம்பித்து வைக்கிறோம்னா, நம்மளுடைய Trichy மாவட்டத்தில், நம்முடைய tiruverumbur தொகுதியில், துவாக்குடி நகராட்சியில் இன்றைக்கு நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் தொடங்கி வைக்கிறார் என்று சொன்னால் tamilnadu முழுவதும் இன்று முதல் அது செயல்பட இருக்கின்றது என்று அர்த்தம். எங்களுடைய மானிய கோரிக்கையில் ஒரு அறிவிப்பு, இந்த அறிவிப்பு ஏறத்தாழ 15.43 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏறத்தாழ 38 மாவட்டங்களிலும் இதுபோல் நாம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி முதல் கட்டமாக 15 மாவட்டங்களில் ஏறத்தாழ ஒரு 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு இது போன்ற இந்த ரோபோட்டிக்ஸ் லேப் எந்திரவியல் ஆய்வகத்தை இன்றைக்கு நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். ஆக இதோடு சேர்த்து நம்முடைய அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு நான் இன்னொரு நன்றியையும் தொகுதி மக்களின் சார்பாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னால் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த Tiruverumbur bus stand, புதிதாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைத்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு அதற்கென்று அண்ணன் அவர்கள் ஒரு 6 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணியும் மிக விரைவாக தொடங்க இருக்கிறது. ஆக தொகுதி மக்களின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி இருக்கின்ற காலகட்டத்தை இப்போ ஸ்டெம் நம்ம சொல்கிறோம் நம்ம. ஸோ ஸ்டெம் அடுத்த கட்டமாக நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் அது STEMன்னு இருந்தது STEAM அப்படின்னு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ்னு இருந்தது science, technology, engineering, arts and mathematics, எங்கெல்லாம் கலையை உள்ளே கொண்டு வர முடியும் என்கின்ற அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட்டோம் நம்ம. ஸோ அடுத்த கட்டமாக இதில் நம்ம என்ன பார்க்கணும், இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றது. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ எல்லாரும் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. ஸோ இந்த டெக்னாலஜி வைஸ் நம்முடைய பிள்ளைங்களை எல்லாத்துக்குமான அறிவியலை நம்ம கொண்டு செல்ல வேண்டும். ஏதோ வெறும் சிட்டியில் இருக்க பசங்க மட்டும் படித்தா போதும் என்று இல்லாமல் கிராம பகுதியிலிருந்து ஏன் நம்மளால் ஒரு அப்துல் கலாம் உருவாக்க முடியாதா என்று நம்முடைய tamilnadu முதலமைச்சருடைய கனவை நனவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இது போன்ற ரோபோட்டிக்ஸ் லேப் திறக்கின்ற அந்த நிகழ்வை இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் நிறைய இடத்துல பார்க்குறோம், ட்ரோன் பறக்குது, ட்ரோன் எப்படி பறக்குது, இந்த அதனால என்ன டெக்னாலஜி இருக்குது, இந்த ட்ரோன் மூலமாக என்னென்னலாம் பயன் இருக்குது, ஒரு ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சர் நம்ம பண்ண முடியும் நம்ம. ஸோ நம்மளுடைய என்வரான்மெண்டல் சார்ந்து இந்த ட்ரோன் எதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்தை நம்ம கற்றுக்க போகிறோம் நம்ம. இப்போ லேப் திறந்தனால இதன் மூலமாக இதற்கண்டு தனியாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மூலமாக உங்களுக்கு பல விதத்தில் உங்களுக்கான அந்த எக்ஸ்பிளனேஷன்ஸ் அவங்க கொடுக்க போகிறாங்க. நீங்களும் பல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நீங்கள் செய்ய போகிறீங்க. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீங்கள் பார்க்கலாம், ஒரு வீடியோ வந்து ஒரு ஃபோட்டோ தான் எது உண்மை எது பொய்ன்னு கூட இன்றைக்கி தெரியாமல் போயிடுச்சு இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி அதற்கென்று இப்போ ஜெனரேட்டிவ் வாட்டர் மார்க்கிங் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்துச்சு. உள்ளபடியே இது உண்மையானதா இல்லை இது பொய்யான புகைப்படமா, பொய்யான வீடியோவா இல்லை உண்மையான வீடியோவா? ஸோ அந்த டெக்னாலஜி இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம பொறுத்த வரைக்கும் சூரியன் கிட்டக்கே போகவே முடியாது, சூரியன் கிட்ட எந்த ஒரு சேட்டலைட் பண்ணாலும் எரிஞ்சிரும் அப்படின்னு சொன்ன காலமாக உண்டு. ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற நாசாவை சார்ந்திருக்கின்ற கிட்டத்தட்ட இந்த பார்க்கர் சோலார் ப்ரோப் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ்ஷிப் வந்து சூரியன்கிட்டையும் போயிடுச்சு இப்போ. ஸோ இதை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு மாணவனாக இருந்து இன்றைக்கு ஒரு சயின்டிஸ்டாக இருக்கவங்க தான் அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ வருகை தந்திருக்கின்ற மாணவ அது மனசு இதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த சயின்டிஸ்ட்டை காட்டிலும் இன்னும் பெரிய ஆளாக நீங்கள் எல்லாம் வருவீங்க என்கிற நம்பிக்கை எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கும் எங்களுக்கும் இருக்கின்றது. அதனால தான் டெக்னாலஜி வைஸ் நம்முடைய பிள்ளைங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த லேப் நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எங்களுக்கான இன்னொரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பது எங்களுடைய இனமான பேராசிரியருடைய 103வது பிறந்த நாளில் ஒரு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் நானும் அண்ணனும் கலந்து கொள்கிறோம். எனக்கு தெரிஞ்சு tamilnadu டில் வேறு யாருமே இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்க முடியாது என்பதை அவருக்கு நாங்கள் செலுத்துகின்ற ஒரு மரியாதையாக ஒரு பெருமையாகத்தான் அதை நாங்கள் கருதுகின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், நம்முடைய tamilnadu முதலமைச்சருடைய எண்ணம் என்பது ஒன்றே ஒன்று தான். உனக்கு என்ன கனவு காணுமோ நீ கனவு காணு, அந்த கனவை நனவாக்க வேண்டிய பணி அது எங்களுடையது, வேற எதை பற்றி நீ கவலைப்படாத என்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் இங்கே இருக்கின்ற பிள்ளைகள், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு நீங்கள் வந்து நம்முடைய Trichy மாவட்டத்திற்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடி தரக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.